رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதல் மகனின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் காபில். ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும் ஆசை கடன் இல்லாமல் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழணும், யாரிடமும் கையேந்தும் நிலை வரக்கூடாது, இதுவாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடுகிறது, சிலருக்கு அது அமையாமல் போய்விடுகிறது. இரண்டும் அல்லாஹ்வின் நாட்டம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு வாரி வழங்குகின்றான், தான் நாடியவர்களுக்கு அளந்து தருகின்றான். எல்லாம் அல்லாஹ் கையில் தான் உள்ளது. ஆனால் ஒரு விஷயம் நம் கையில் உள்ளது, அது நாம் கேட்கும் துவா. நம் விதியை மாற்றக்கூடிய சக்தி நாம் கேட்கும் துவாவில் உள்ளது. அப்படி நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை நமக்கு அமைத்து தரும் ஒரு அற்புதமான துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை தொடர்ந்து ஓதி வருபவருக்கு வறுமை ஏற்படாது. கடன் இருந்தால் அவை எல்லாம் அடைந்து நல்ல சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு துவா என்னன்னு சொல்கிறேன், பிறகு எத்தனை முறை எப்போ ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கிக் கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் நல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. உஹது மலை அளவு கடன் இருந்தாலும் அவை எல்லாம் அடைந்துவிடும். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் வீட்டில் கடன் வறுமை அதிகமாக உள்ளவர்கள் இந்த துவாவை தொடர்ந்து ஓதிவாங்க. துவா கேட்கும் போதெல்லாம் இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தோடு வாழ்வீங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பாலஸ்தீன பூமி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் தடுக்கப்பட்டது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.